நம்மையும் உலகையும் வாழ வைப்பது, அழகாக்குவது எது? அன்பால் கட்டுங்கள். கடவுள் அன்பாய் இருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு எட்டு. மனங்கள் ஏங்குவது அன்பிற்காய், மனிதம் பிறப்பது அன்பால், மன்னிப்பு ஊற்றெடுப்பது அன்பால், மானிடம் தழைப்பது அன்பால். அன்பு ஓர் ஆற்றல், ஆக்கம், ஊக்கம், உந்து சக்தி, ஊற்று, வலிமை, வாழ்வு, வழிகாட்டி, கருணை, காதல், கனிவு, உயிர், இரக்கம், இயக்கம், இறைவன், புரிதல், புனிதம், ஆதாரம், இதம், இணைப்பு, தூய்மை, ஒளி. கடவுள் அன்பாயிருக்கிறார் என்றால் இந்த அன்பு நம்மை சக்தியாய், ஊற்றாய், வாழ்வாய், வழியாய் இருக்க அழைக்கின்றது. இதைத்தான் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இவ்வாறு கூறுகிறார்: அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதினான்கு. அன்போடு செய்யும் சேவை புனிதம். அன்போடு பேசும் வார்த்தை வாழ்வு. அன்போடு கூடிய தொடுதல் அற்புதம். அன்போடு கூடிய மன்னிப்பு அருள். அன்போடு கூடிய இருத்தல் ஆனந்தம். அன்போடு கூடிய இரக்கம் இறைவன். எல்லாவற்றையும் அன்பில் கட்டுங்கள், அதை அன்பாய் கட்டுங்கள். அன்பால் உண்டானதுதான் உலகம். அன்பால் நிறைந்ததுதான் இதயம். நம் இதயம் உலாவ வேண்டியது இறைவன் தந்த அன்பால்தான். இறைவன் தந்த அன்பு நற்கருணையிலும் இறை வார்த்தையிலும் தான் இருக்கிறது. இந்த நற்கருணைக்கும் இறை வார்த்தைக்கும் நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இறை வார்த்தையால் நம் வாழ்வும் உள்ளமும் நிரம்பிட இறைவன் விரும்புகின்றார், அதையே ஆசிக்கின்றார். அன்போடு செய்யும் சேவை செழித்தோங்கும், இறைமை தழைத்தோங்கும். அன்பு ஓர் கட்டளை. கிறிஸ்துவன் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய கட்டளை அன்பு கட்டளை.
தன்னை கடந்து தரணியை அன்பு செய்ய இறைவன் அழைக்கிறார். இந்த அன்பு கட்டளையானது ஆசி தரும் கட்டளை, அருள் தரும் கட்டளை, அற்புதம் நிகழ்த்தும் கட்டளை, உண்மையை உயர்த்தும் கட்டளை, ஒற்றுமையை வலுப்படுத்தும் கட்டளை, தீமைகளை களையெடுக்கும் கட்டளை, நன்மைகளை பெருக செய்யும் கட்டளை. இது புதிய கட்டளை, புலன்களுக்கு புதிரான கட்டளை. நீங்கள் ஒருவர் மற்றவர்களுக்கு செலுத்தும் அன்பில் இருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை அறிந்து கொள்வர். யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு. இத்தகைய புதிய கட்டளையின்படி வாழ்வோம். அனைவரும் புதுவாழ்வு பெறும்படி செய்வோம். அழிவு தரும் அம்புகள். இருமாப்பு வரும் முன்னே, இகழ்ச்சி வரும் பின்னே. நீதிமொழிகள் பதினொன்று இரண்டு. பிறர் நலம் தன்னலமாக மாறும்போது, பிறர் உடைமை தன்னுடைமையாக மாறும்போது, பண ஆசை அதிகரிக்கும் போது, வெறுப்புணர்வு மிகும் போது, ஆணவம் தலை தூக்கும் போது, அதிகாரம் தலை விரித்தாடும் போது, அடுக்கடுக்காய் பொய் கூறும்போது, அடுத்தவனின் வளர்ச்சியை தடை செய்யும் போது, ஆண்டவரை அறியாத போது, அறிவிக்காத போதும் தன்னலம் தலைத்தோங்கும். இவற்றின் அடிப்படையில் செயல்படும் போது அழிவை தரும். பிறர் நலம் கருதும் அனைத்து செயல்களும் அருள் வழங்கும் அன்பே. அன்பு என்றால் தூய்மை. சாதியமற்ற அன்பை காட்டுங்கள். கபடமற்ற அன்பை கட்டுங்கள். அகங்காரமற்ற அன்பை கட்டுங்கள். அடிமையற்ற அன்பை கட்டுங்கள். அகந்தையற்ற அன்பை கட்டுங்கள். துரோகமற்ற உறவில் கட்டுங்கள். கலக்கமற்ற அன்பில் கட்டுங்கள். தூய்மை நிறைந்த அன்பில் கட்டுங்கள். உண்மை நிறைந்த அன்பில் கட்டுங்கள். வாழ்வு தரும் வளர்ச்சியூட்டும் அன்பில் கட்டுங்கள். ஆண்டவனை ஆச்சரியப்படுத்தும் அன்பில் கட்டுங்கள். அடுத்த தலைமுறையினருக்கு ஆக்கம் தரும் அன்பில் கட்டுங்கள். ஒருவர் மதிப்பற்றவற்றிலிருந்து தம்மை தூய்மையாக வைத்து கொண்டால் அவர் மதிப்பிற்குரிய தூய கலனாக கருதப்படுவார். இரண்டு திமோத்தேயு மூன்று இருபத்தி ஒன்று.
இறை பார்வையில் மதிப்பற்றவையாக கருதப்படுபவை தன்னலம், சாதியம், கனிவற்ற பேச்சு, புரணி, உண்மையற்ற உறவு, இறை திருவுள்ளத்தை அறியாமல் மற்றும் அவற்றை நிறைவேற்றாமல் இருக்கும் தன்மை, வெறுப்புணர்வு, தாழ்ச்சியற்ற நிலை, புகழ் தேடும் உணர்வு, பதவியை தக்க வைத்துக் கொள்ளும் பாதுகாப்பற்ற நிலை. இவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்தால் நாம் தூய்மை உள்ளவர்களாக வாழ முடியும். இத்தகைய தூய்மை கடவுளை காண செய்யும், கடவுளாய் வாழ செய்யும். நாம் கடவுளாய் வாழும்போது அன்பற்ற நிலையில் நிற்க இயலாது. அன்பற்ற செயல்பாடுகளை செயல்படுத்த முடியாது. உங்களில் குடிகொள்ளும் இந்த தூய அன்பு உங்கள் உடலுக்கும் ஆன்மாவிற்கும் பணி வாழ்விற்கும் குடும்பத்திற்கும் வல்லமை சேர்க்கும். உன்னை தூய்மை உள்ளவனாக காத்துக்கொள். ஒன்று திமோத்தேயு ஐந்து இருபத்தி இரண்டு. இக்காலத்தில் அன்பை ஆபாசப்படுத்தும் காரியங்கள் ஆயிரம் உள்ளன. அன்பை அசிங்கப்படுத்தும் அணுகுமுறைகள் பல உள்ளன. அன்பை கொச்சைப்படுத்தும் நபர்கள் பல்லாயிரம் உள்ளனர். அபாயம் தரும் அன்புகள் பல உள்ளன. எனவே உன்னை தூய்மை உள்ளவனாக காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம், அத்தியாவசியம். நமது அன்பால் கட்டப்பட வேண்டியவை. தூய அன்பில் நிலைத்திருங்கள். இதற்கு துணையாய் இறைவனை அழையுங்கள். நமது அன்பால் கட்டப்பட வேண்டியவை ஏராளம். நமது அன்பில் ஆறுதல் பெற வேண்டியவை எண்ணிலடங்கா. நமது அன்பால் ஆக்கம் பெற வேண்டியவை கணக்கிலடங்கா. நமது அன்பால் குணம் பெற வேண்டியவை பல்லாயிரம். நமது தூய அன்பால் நெறிப்படுத்த வேண்டியவை பற்பல. எனவே அன்பு செய்வோம். நம்மை மட்டுமல்ல, நமது நம்பிக்கைக்குரிய நண்பர்களை மட்டுமல்ல, நலமற்ற சமூகத்தையும் நம்பிக்கை ஏற்ற உள்ளங்களையும் உருகுலைந்த உலகத்தையும் வியாதி நிறைந்த மனிதத்தையும் மன்னிக்க இயலாத மக்களையும் தன்னலம் மிகுந்த சமூகத்தையும். அன்பால் உருவான இந்த உலகத்தை அன்பால் மட்டும்தான் அழகுபடுத்த முடியும். அன்பை கடந்த ஒவ்வொரு செயலும் கண்டுபிடிப்புகளும் மருந்துகளும் உலகை உருக்குலைக்கும். அன்பான உலகம் அமைவது அன்பின் செயல்களால் தான். ஆகவே அன்பால் கட்டுங்கள், அன்பை கட்டுங்கள். நன்றி.